கனடாவில் அதிரடியாக அமுலாக்கும் சட்டம், கடுமையாக்கும் தண்டனைகள். கனடாவில் வாகன திருட்டில் ஈடுபடுவோருக்கு புதிய தண்டனை விதிக்கப்படுவது குறித்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. வாகன திருட்டில் ஈடுபடும் நபர்களின் ஓட்டுநர் உரிமத்துக்கு நீண்ட கால தடை விதிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாகாண போக்குவரத்து அமைச்சர் பிராம்பீட் சர்காரியா மற்றும் தலைமை வழக்குரைஞர் மைக்கேல் கரன்சீர் ஆகியோர் இந்த புதிய சட்ட ஏற்பாடு குறித்து விளக்கம் அளிக்க உள்ளனர். வாகன கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவருக்கு பத்தாண்டுகள் வரை ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்யவும், இரண்டாவது தடவை தவறிழைத்தால் அந்த தடையை பதினைந்து ஆண்டுகளாக நீடிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மூன்றாவது தடவையாக வாகன கொள்ளையில் ஈடுபடுவோரது ஓட்டுநர் உரிமத்தை வாழ்நாள் முழுவதிலும் தடை செய்வதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் ஒவ்வொரு பதினான்கு நிமிடங்களுக்கு ஒரு தடவையும் கார் ஒன்று களவாடப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.